கடைசியாக பாருங்கள், இருபத்தி ஒன்றாவது கேள்வி எட்டாவது இயலில், ஒய்மா நாட்டு மன்னனான நல்லியங்கோடனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது? சிறுபாணாற்றுப்படை. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சாந்தா தத் டேஸ் சேர்ந்த பெண் படைப்பாளர். காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த படைப்பாளர். இருபத்தி மூணாவது கேள்வி, கோடைமலை என்னும் சிறுகதை வெளியான இதழ் அமுத சுரபி. அடுத்தது இருபத்தி நாலாவது கேள்வி, கோடைமலை என்னும் சிறுகதைக்கு சிறந்த சிறுகதைக்கான விருதை அளித்த அமைப்பு எது? இலக்கிய சிந்தனை. அடுத்தது இருபத்தி அஞ்சாவது கேள்வி, சாந்தா தத்தின் மொழிபெயர்ப்புகளை வெளியிட்டுள்ளது இது? சாகித்ய அகாதமி. சாந்தா தத்தின் இருபத்தி ஆறாவது கேள்வி, சாந்தா தத்தின் கதைகளில் வெளிப்படும் அடிப்படை பண்பு மனிதநேயம். இருபத்தி ஏழாவது கேள்வி, கோடைமலை கதையின் உட்கரு முதியோர்களை அரவணைப்பது. அடுத்தது இருபத்தி எட்டாவது கேள்வி, சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடுகள் உள்ளுறை உவமை. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மறைத்துச் சொல்லவும் மிகுத்துச் சொல்லவும் அழித்துச் சொல்லவும் பயன்படும் இலக்கிய உத்தி குறியீடு. அடுத்தது முப்பதாவது கேள்வி, சங்க இலக்கிய பாடல்களில் வரும் உள்ளுறை உவமம் என்னும் இக்காலத்தில் இலக்கிய உத்தியை டேஸ் எனலாம். குறியீடு. இதில் பாருங்கள், இது வரைக்கும் சொன்ன கொஸ்டின்லாம் வந்து உங்களுக்கு மொத்தமாக ஒரு முந்நூறு கொஸ்டின் இருக்கும். முந்நூறு கொஸ்டின் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இயல் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் வந்து மொத்தமாக ஒரு முந்நூறு கொஸ்டின் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது பப்ளிக் எக்ஸாமுக்கு முக்கியமான கேள்விகள், படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ நான் போட்ட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.